அனைவருக்கும் அன்பு வணக்கம். இதுதான் எங்கள் ஊர் ஊர்ணி. இங்கே தான் இந்த முளைப்பாரியை கொண்டு வந்து இங்கே தான் அமுக்குவோம். இந்த ஊர்ணியில் தான் அமுக்குவோம். எங்கள் கோயில் இங்கே தான் இருக்குது, பக்கத்துலேயே. இப்போ பாருங்கள், கோயிலை காட்டுறேன் பாருங்கள். நல்லா இதுதான் எங்கள் ஊர் அம்மன் கோயில். இங்கே தான் வந்து சாமியை கும்பிட்டுட்டு முளைப்பாரியை அமுக்குவோம். கிட்ட பார்க்கலாம் நல்லா. இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊரோட அம்மன் கோயில். செவ்வாய்க்கிழமை இங்கே தான் வந்து ஒயிலாடி கும்மி கொட்டி, செவ்வாய்க்கிழமை மட்டும். மற்ற நாளெல்லாம் நான் அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பீங்கள்ல, அதில் சொல்லியிருப்பேன் எங்கே ஒயிலாடுவோம் அப்படிங்கிறது. இங்கே வந்து செவ்வாய்க்கிழமை ஒயிலாடுவோம், கும்மி கொட்டுவோம். புதன்கிழமை பாரியை வந்து அந்த பக்கத்தில் இருக்கிற ஊர்ணியில் அமுக்குவோம். இப்போ தான் சமீப காலங்களில் இப்போ ஒரு 2-3 வருஷமாக தான் முளைப்பாரி போகிறது. அதுக்கு முன்னாடி நாங்கள் மாவிளக்கு தான் எடுத்துக்கிட்டு இருப்போம். மாவிளக்கு அதிகாலை 3:30 மணிக்கு வருவோம். எங்கள் ஊர்லேருந்து இங்கே கோயிலுக்கு வருவோம். கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு போயிடுவோம். இப்போ அப்படி கிடையாது. இப்போ மாவிளக்கோட முளைப்பாரி திருவிழாவும் சேர்த்து கொண்டாடுறோம். முளைப்பாரி திருவிழா வந்து 6, 7, 8 மணிக்கெலாம் வந்து நைட்டு 8 மணிக்கெலாம் வந்து சாமியை கும்பிட்டுட்டு முளைப்பாரி அமுக்கிட்டு போயிடுவோம். போய் கலை நிகழ்ச்சிகள் நடக்கும் அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக. அதாவது செவ்வாய்க்கிழமை நைட்டு ஃபுல்லாக கலை நிகழ்ச்சிகள் நடந்துட்டு மறுநாள் புதன்கிழமை என்ன பண்ணுவோம் அப்படின்னா மாவிளக்கு கொண்டு வந்து அம்மனுக்கு சாத்தி வழிபடுவோம். இதுதான் எங்கள் கோயில். முதல்ல எங்கள் கோயிலுக்கு கமாய்க்குள்ளே இருந்தது. அப்புறம் இங்கே போகிறதுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அங்கேருந்து பிடிமண் எடுத்துகிட்டு வந்து எங்களுக்கு வசதியான இடத்துல அந்த கோயிலை நாங்களாம் கட்டிக்கிட்டோம் வரி வச்சு. இதுக்கு 5000 ரூபா வரி, வீட்டுக்கு 5000 ரூபா வரி வச்சு பத்தலை அப்படி டொனேஷன் நிறையா வாங்கினோம். நல்லா எங்களுக்கு இடம், எங்கள் ஊருக்கு இடம் வந்து நிறையா. பாருங்கள் இது கோயில். இந்த மேலே கொடி வளைஞ்சிருக்காங்க பாருங்கள். இன்னையிலேருந்து கொடி வளைஞ்சாச்சு. இன்னையிலேருந்து திருவிழா ஸ்டார்ட். இந்த செவ்வாய்க்கிழமையிலேருந்து அடுத்த செவ்வாய்க்கிழமை வரைக்கும் ஃபன் தான். திருவிழா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த அடுத்த செவ்வாய்க்கிழமையில இங்கே பந்தல் போட்டு அலங்காரங்கள் எல்லாம் நடக்கும். 7 நாளுக்கு இதுதான். அந்த அடுத்த செவ்வாய் திருவிழா அன்னைக்கு தான் எல்லாமே பொங்கல் வைக்கிறது, எல்லா திருவிழாவும் அன்னைக்கு தான். அது வர நீ போக போக தெரியும். நீ வர்ற வீடியோக்கெல்லாம் நான் போடுறேன். அப்படியே ஃபாலோ பண்ணி பார்த்துக்கிட்டே வாங்க. நல்லா ஜாலியாக ஃபன்னாக இருக்கும். Thank you friends.